உலகையே திரும்பி புரட்டி போட்ட கேரளா வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த மக்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இயங்கி வரும் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் சார்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் இல்ல தலைவர் தஸ்தகீர் மற்றும் தங்கியுள்ள மக்கள் என அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நான் முன்னாடி வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சு விடுங்கம்மா. ஏம்மா, யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சு விடுங்க. போர்டில் எரிஞ்சிட போது பார்த்து. முடியாத மட்டும் வாங்கி வச்சு விட்ருங்க. அப்படியே பக்கத்தில் ஒட்டி கூட வைங்க, தப்பில்லை. அது மொத்தமாக இதாயிரும், மெல்ட் ஆயிரும். அண்ணா வாங்கண்ணா, வைங்கண்ணா. அப்படியே வச்சு விடுங்க, அப்படியே வச்சு விடுங்க, அங்கேருந்தே வச்சு விடுங்க, தப்பில்லை.